கொஞ்சம் நிப்பாட்டி வைங்க யாராச்சும். தலையை சுத்த விடாம பார்த்துக்கோங்க. ஏன்னா இங்க நிறைய பேர் இருக்காங்க. விசி லாஃப் ப்ரோ. சிவா சிவா, உங்களை நான் ஏதோ பாவம் சிவா அப்படின்னு கூப்பிட்டேன். ஏதோ குஷி படத்துல வர விஜய் பேராச்சே அப்படின்னு கூப்பிட்டேன். ஆனா நீங்க இவ்வளவு குசும்பா உங்களுக்கு. ஐயோ ஐயோ, நான் இந்த விளையாட்டுக்கு வரலக்கா. அதெல்லாம் இல்லை, நீங்க தான் இந்த விளையாட்டுக்கு இது தலைமை. இருங்க. அப்புறம் குண்டுமணி வேற. ஐயோ போண்டாமணி, குண்டுமணி, குச்சுமணி. என்னாச்சு சிவா உங்களுக்கு? என்ன இது பெரிய, அதாவது மன்மதன் அப்படின்னு நினைப்பா சிவா. மன்மதனா நீங்க? நான் ஏதோ பாவம் சிவகுரு ஏதோ குருவா இருப்பீங்கன்னு நினைச்சேன். சிவா பேர் உசிலமணி. ஓ, சிவா பேர் உசிலமணியா? Right right. ஓ, அதனாலதான் அவர் பிச்சிமணி, போண்டாமணி, குண்டுமணி இப்படி மணிமணியா தேடுறாரா? ரைட்டு. ராஜ் சாப்பிட்டீங்களா? இந்த விளையாட்டுக்கு நான் வரல அக்கா அப்படின்னு சிரிக்கீங்க. அக்கா ஏன் இப்படி, எனக்கு யாரும் இல்லை அக்கா, ஏன் இப்படி சொல்றீங்க அக்கா? சிரிக்கும் போதே தெரியல எனக்கு ஏன் அப்படி, எனக்கு யாரும் இல்லைன்னு சொல்றீங்க. அப்ப சிரிக்க கூடாது. இதுக்கெல்லாம் உடந்தையாக முரளி சார். ஓ, இதுல உடந்த வேறையா முரளி சார் வேற. டிங் டாங் மணி. ஆமா, டிங் டாங். உசிலமணியா? எங்க வாய் திறக்கல, வாயை திறக்க மாட்டாரு. ஐயோ குடந்த, ஐயோ குடந்த அப்படின்னு அவர் பயப்படுறாரு முரளி சார். விசி லாப்ரோ அப்படின்னு சிவா சிரிக்கிறார். சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நலமா அக்கா? ஆமாம், நான் நலமா இருக்கேன். இடியாப்பம் ராஜ் இன்னைக்கு. ஐயோ குடந்த அப்படின்றார். உசிலமணி, உசிலமணியாட்டம் உடம்ப. முரளி தொற தொற, ஓ ஓ ஓ வாயை தொற அப்படின்றாங்க. முரளி நீ வாயை தொறை அப்படின்னு சொல்றாங்க. நீங்க தான் உடந்தையா இருக்கீங்களா? தூது போறீங்களா முரளி சார்? மாமா நலமாக்கா? மாமா நல்லா இருக்காங்க ரஷ். உங்க வீட்டில் அனைவரும் நலமா? டிபி செம்மையா இருக்கு. முரளி சார் அப்படின்னு சொல்லிட்டார். ஆமாம், தூது போயிருக்கிறார்ல முரளி சார், அதனால பாருங்க அவங்களே சொல்லிட்டாங்க, இதுக்கெல்லாம் முரளி தான் உடந்த அப்படின்னு சொல்லிட்டு. வாயை திறக்க மாட்டீங்களாம். மகாலை ஓடுதுன்னு சொன்னா ஓடிடுவாரு இப்போ. ஓ அப்படியா, அதுதான் அடிக்கடி ஓடுறாரா? இப்ப புரிஞ்சிச்சு தமிழ்ச்சக்கா. உடந்தையே குடந்தை, உடந்தையே குடந்தை தான் பிரபா. ஓ, நீங்க தான் உடந்தன்றாரு, குடந்தை வந்து உடந்த அப்படின்றாரு முரளி சார். நலமக்கா அனைவரும். ஆம், இன்னைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா டியூட்டிக்கு ராஜ்?
என்னவோ நடக்குது. நடக்கட்டும் நடக்கட்டும். சிரியுங்கள், சிந்திக்காதீங்க யாரும், சிரியுங்கள். பிரபா அச்சச்சோ அச்சச்சோ. சிவா, நீங்க யூடியூப் ஹீரோ ஆயிட்டீங்களோ? நான் ஏன் தான் சிவான்னு கூப்பிட்டேன்? இல்லை, வீட்டில் இருக்கிறேன் அக்கா. ஓகே ராஜ். ஒய்ஃப் எப்படி உடந்தையாக இருக்க முடியும் பிரபாமா? நான் என்ன நலாயணியா? ஓ, நீங்க தான் அவர் ஒய்ஃபேவா? ஐயோ, எனக்கு தெரியாதே. சிவா, என்ன இப்படி என்கிட்ட சொல்லவே இல்லை. இப்போதான் லண்டன்ல இருந்து வந்தோம் பிரபா. லண்டன்ல இருந்து வந்தீங்களா? அப்ப சரி. லண்டன்ல இருந்து வந்திருக்கிறாராம். ஆமாம்மா ஆமாம்மா. அப்படியா? ஓ அக்கா, தமிழ்ச்சக்கா, எனக்கு தெரியாதே இத்தனை நாள் நீங்க தான் அவரோட ஒய்ஃப்ன்ட்டு. சொல்லவே இல்லையே அவரு என்கிட்ட. ஆமா பிரபா. ஓஹோ, நீங்களே என்கிட்ட சொல்லலையே முரளி சார். ஆமான்ட்டு இப்பெல்லாம் சொல்றீங்க. குழந்தை அப்ப தமிழ்ச்சி அக்கா கிடையாது, அண்ணி. அப்படித்தானே ராஜ்? நீங்களும் இதுக்கு உடந்தையா? இவரை ஒவ்வொரு லைவா தேடி அலைவது தான் என் வேலை. நல்லா இனி இல்லை, வேஸ்டாடி பிரபா. ஐயோ.